இந்த மணி கிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க ஐடியா பொறுத்து பணம் உன் தொழிலா இந்த மாதிரி ஒரு தொழில நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே யார் கூட வந்தாலும் ரொம்ப குழப்புறோம் நம்ம தொழில் இது இல்லப்பா திரும்பி பார் மணி நடமாடும் செலவு நிலையம் இது சும்மா சைடு பிசினஸ் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க அந்த அழகு போட்டை போடுங்க ஐடியா மணி இப்ப எங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும் இவ்வளவு தானா அட்வான்ஸ் எடுங்க எதுக்கு வீடு கட்டணும் அதுக்கு ஒரு கட்டு கொடு வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா குடுக்கறது இல்லையா வீடு கட்டு இல்லையா

அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க அது வேற ஒண்ணு இல்ல இந்த வீட்டுல இருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான் அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் மார்த்தாண்டா வேற வீட்டுக்கு போலாவா ஓ தம்பி பேர் மார்த்தாண்டா ராஜா பேர் மாதிரி இருக்கு இல்ல இல்ல ஏழ பேர் மாதிரி தான் இருக்கு அட்வான்ஸ் எடு அதான் கீழே கொடுத்தேன் யோ அது ஐடியாவுக்கு இது வீட்டுக்கு நான் வீட்டுக்காரர் தான் கொடுப்பேன் யோ நான் தான் வீட்டுக்காரன் யோ ஓ வீட்டுக்கே கமிஷனா ஆமாப்பா நீங்க கரெக்ட் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் போற வரைக்கும் கமிஷன் கொடுக்கணும் கொடுப்பா

உள்ள போய் எல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு கவனிட்டா அற இன்னைக்கு மயிலு குயிலும் கண் முடிச்சு நீ டிராமா நூறோ தருவாங்க என்ன வாயில் இவ்ளோ வச்சு வச்சிருக்காத்த என்னடா துடைக்கிற பையா மரியாதையா பேசு சமத்திய வாங்கிட்டீங்க நிறையா சுருட்டு வாங்கி மடியில கட்டிக்கக்கா ரெண்டு கட்டு சுருட்டு குடியா என்னது சுருட்டு குடியாவா என்ன மரியாதை குறையுது மரியாதை கொடுக்கறதும் இல்ல வாங்குறதும் இல்ல என்னடா துடைக்கிற பையா ரெண்டு கட்டு சுருட்டு சீக்கிரம் கணக்குல வச்சுக்கா கணக்கு தானே வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் உங்ககிட்ட தீக்க வேண்டிய கணக்கு பதினஞ்சு வருஷமா பாக்கி இருக்குடி தாலின்னு சொல்லி பொம்பளைங்க கழுத்துல சுருக்கு போடுற பாவிங்க இருக்கிற வரைக்கும்

அம்மா நீ லாரி வாங்க போறதாக பேசிக்கிறாங்க ஏ உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சாகணுமோ பெரிய வாங்கி குடுக்கிற வள்ளல் மாதிரிதான் அதுக்கு நான் எதுக்குமா உனக்கு வசதியான வலுவான ஆட்டல் இருக்கும்போது நீ வாங்குவ ரயிலும் வாங்குவேன் ஓய்யா இப்போ நினைச்சிக்க இந்தயா பாக்கி சொல்றே குடு அம்மா நடந்தா வந்திருக்கிற கால் நோகுமே கூட்டிட்டு போக மோட்டார் பைக் வருமோ பைக் வரும் கார் வரும் அதை பத்தி ஒரே கண்ணய்யா வரும் வரும் உனக்கு வராமலாம் பெரிய பிரபுவம்சு சப்போர்ட் ஆச்சே உனக்கு ஏன் வராது பேசாம அந்த அளவோட நிறுத்திங்க பிரபு தம்பியை பத்தி மட்டும் ஏதாவது பேசனே அப்புறம் பூரா கதையும் பேச வேண்டி வரும் பெரிய இவரு இவரு தவறுங்கிறதெல்லாம் அப்புறம் தெரியும் ஞாபகத்தை அடைச்சிக்க அதுக்கு துணிகடுக்காதீ இந்த பின்னல் தானே வேண்டாங்குறது உனக்கு நாஸ்தாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அத என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது போது குறுக்கால பேன்னு கத்துனா கேக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க மச்சான் காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்ன வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில துட்டு பொறது போல இருக்கு சேட்டு சிலுக்கு ஜிப்பாவ வித்துட்டியா வாய விளக்கண்ண கருப்பா எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சது பேப்பர்ல படிச்சிருக்கியா அந்த மாதிரி வாத்து எங்க ரெண்டு கிடைச்சிருக்கு ஏன்டா என் வாய புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க அடிச்சு அழுக்க தோவிடா

நாலஞ்சு பொண்ணு இருக்குது. அதுங்க அதுக்கு கூட நான் தான் செலவு பண்றேன். அங்க நீங்க போங்க. அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்ப பொண்ணு கிடைக்கலனா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா? அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடிவு என்ன வந்து ஒட்டிக்குமா? வாய பாரு இடிஞ்சு போன டேமாட்ட. முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சு அடே. அட சொல்றேன். டேய், சும்மா இருடா. அண்ணா, போயிட்டு வர அண்ணா. இருங்க இருங்க. என்ன? என்னப்பா? இப்படியேவா போறீங்க? அவ்வளவுதான் பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடயில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க முதல்ல இந்த ஜடை இந்த ஓட ரிமோ

உங்க அக்கா வேலம்மாவும் அந்த பிரபு முதலாளி என்ன அப்படி பாக்குறதுக்கு சர்க்கஸ் போட்ட மாதிரி இருக்கு நினைக்கிறியா உள்ள சொர்க்கலோகமே அடங்கி இருக்கு ஒரு தடவை நீ வந்துட்ட அப்புறம் நீயா தேடிட்டு வருவேன் வா நீ சர்பா எங்க இருந்து வர ஸ்பெஷல் சர்பத் மாதிரி ஒரு சுத்து சுத்தி நிக்கிடு சாப்பிட அறிவு நான் சாப்பிட்டுக்கிறேன்

உழைச்சி மூணுல ஊடல அதுக்குள்ள ஊரையே கெடுக்க வந்து இருக்குது இப்போ சொல்றேன் சரி அந்த பிரபுவே வந்தாலும் சரி இந்த சொற்கை எங்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த ஊரையே குழப்பி போடுற குழப்பி மறுபடியும் சொல்றேன் ஒக்கா வந்தாலும் சரி இல்லை எங்க அக்காவும் சொன்ன மாதிரி தச்சு வேலை செய்ய நாலு பேர் வந்துட்டாங்க மச்சா அது எப்படி மச்சான் ஒரே நாள் இவ்வளவு சம்பாரிச்சேன் ஒரு அறிவாளி ஒரு உளைпаளி சம்பாரிச்சா ஆளந்த அது உட்டேடா கேளு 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 என்னது எச்சி மணி நடமாடி சீ நின் தொங்குது ஹேல்ல சினிமா ஸ்கோப் அளவுக்கு பெருசா ஆருக்கு மூணு சைஸ்ல ஆருக்கு மூணா ஆரம்பத்துல அவசங்கனமா இருக்க செத்தபருக்கு சுடுகாரத்த தான் ஆருக்கு மூணு சைஸ்ல குடி வெட்டுவாங்க டேய் நான் சம்பாரிக்கிறது குடிக்கல انا உட்டிருக்கடா அதுக்கு சொல்லி ஏன்டா பயமுறுத்தீங்க எழдикடா மீன் முள்ள தலையா கண்ணாடி சோகேஸ் ரெண்டு ரெண்டு பித்தர் ஐன் பாக்ஸ் ரெண்டு ரெண்டு எல்லாமே டபுள் டபுளா போடு இடையில இரும்பு இரும்பு வந்துட கூடாது ஏ மச்சான் இதெல்லாம் வாங்கு உங்களுக்கு எப்படி காசு கிடைச்சது எப்படியா வந்து ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேக்குற போடு தானா வாங்கு யாரெங்களா மணினே நீங்க சொன்ன இடத்துக்கு நான் போனே கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு என்னது அமைஞ்சிருச்சா டேய் அவங்க எல்லாம் வேலைய விட்டு போச்சு அவங்க எல்லாம் வேலைய போ அண்ணா அண்ணா அந்த பொண்ணு கூட பழகணும் அதுக்கு உங்க ஐடியா வேணும் டேய் அப்படியே உட்கார்ந்து தரேன் செய்துடுறா ஐடியா சேலாக போகுது ஐடியா கட்

எப்படி பிடிக்கிறது தண்ணி குழந்தை போட்டு புடி ரோட்டு மேல நடந்த கயிறு போட்டு புடி ஆனா என்னப்பா வேலை செய்யற ஹோட்டல் சௌரியமா போச்சு அங்க போய் சரக்கு மாசு பின்ன அவர் வந்து இவர்ட்ட வேலைக்கு சேரணுமா

தெருத்தருவா அலைஞ்சிட்டு இருந்தோம் இன்னைக்கு டக்கர ஒரு கடையை செட்டப் பண்ணிட்டு வாயில வெத்தலையை போட்டுக்கிட்டு வாயில ஃபில்டர் வெத்த வச்சுக்கிட்டு வாயால எல்லாம் வாயில செய்யறதாண்டா பின்ன காது வழியாவா செய்வாங்க யார் பண்ண புண்ணியமோ சொல்ல வந்த யார் பண்ண புண்ணியத்திலயும் நான் நல்லா இல்லடா நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன் எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை ஏமாச்சான் எங்கிட்டே பிள்ளை அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான் அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே அடிச்சுங்க கஸ்மாலத்துக்கு பொறந்த கஸ்மாலம் உள்ள சொல்லு இல்ல உன்ன வெள்ளாவி அடுப்படை வச்சு ஏசிடுவேன் இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியும் உன் கையில சொன்னது எந்த பொறிக்கி பேமானி சொல் சொல்லு மீன் மீனு கிடையாது சொல்லு சொல்லடி ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற அடிக்கலை போகல அடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு பொழுது போகுலன்னு ரெண்டு தம்பு தம்

வந்து போயிட்டு இருக்கணும்னு சொல்லுமா கொஞ்ச இடம் கொடுத்தா இங்கயே பர்மனென்ட் போயிட்டு போட்டிருக்கேன் ஹலோ எஸ் மணி ட்ரை கிளீனிங் தான் பேசுறேன் என்னது சினிமா சூட்டிங்க சரி சரி கிராமத்துலயா நோ நோ அதெல்லாம் முடியாது போன என்ன மச்சான் போன் எனக்காக உனக்கு தான் என்ன விஷயம் பல்லாவரத்துல கள்ள உடைக்க ஆள் தேவையா ஒன்ன கூப்பிடறாங்க போறியா போன் என்ன விஷயம் ரே எவனோ சினிமா கம்பத்துல போன் பண்ணி நூத்தி எம்பது செலவு பண்ணி உடனே குடுக்க முடியுமா

இந்த மச்சான லவ் பண்ணி கோயில கல்யாணத்தை வச்சுக்கலாம் மச்சான கோயிலுக்கு வர சொல்லி அங்க போய் பார்த்தா அடுத்தவங்க கையில தானே கட்டிட்டு ஏங்கான்னு உணர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான் ஏன் இப்ப அவ இப்படி பண்ணேன்னு கேட்டேன் நீங்க சொன்ன டயத்துக்கு மேல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்க அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான் அஞ்சு நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட்டாரு அண்ணில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல யா எங்கக்கா யாரும் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கிட்டு ஆனா இவருதான் இருக்கு மச்சான் ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான் அதனாலதான் அண்ணில இருந்து நான் இவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன் கவலைப்படாதீங்க உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருக்கேன் மச்சான் அதே மாதிரி ரூபா நீ என்கிட்ட மட்டும் பேசணும் அதுக்குதான் நான் உன வேலைக்கு வச்சிருக்கேன் ஆ சி நீ சின்ன பையன் மாதிரி இருக்க எனக்கு உன்ன பிடிக்கல பனிச்சார் ஐ லவ் யூ சார் அட்டின் <lightweight>